தமிழ்நாட்டின் அடையாளம் அடையாளங்கள் வந்து மிக முக்கியமான ஒரு அடையாளம்னு சொன்னால் அது ஆனந்த விகடன் சொன்னால் கூட அது வந்து மிகையாகாது. இன்னும் ஒரு ஆண்டு ஆச்சுன்னு சொன்னால் நூறு ஆண்டுகள், நூறு ஆண்டுகள் அந்த பத்திரிகை வந்து இப்போ கூட அதே வீரியத்தோட என்டர்டைன்மெண்ட் மீடியா வந்து எவ்வளோ சேஞ்ச் ஆகிருக்கு. நைன்டீன் டுவெண்ட்டி சிக்ஸில் ஸ்டார்ட் பண்ணது. அப்போ ரேடியோ மட்டும் இருந்ததுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து சினிமாவிலேருந்து ஓடிடியிலேருந்து சினிமா எத்தனையோ வந்து வெளியாட்டுலேருந்து என்ன வந்தால் கூட இன்னும் வந்து அந்த ஆனந்த விகடன் அவ்வளோ வந்து ஒரு மக்களுக்கு வந்து மக்கள் மத்தியில் அவ்வளோ மக்கள் மத்தியில் வந்து அவ்வளோ வந்து ஒரு ஃபேமஸாக இருக்குது. எல்லாரோட அன்பும் ஆதரவும் பெற்றிருக்கு அப்படின்னு சொன்னால் அது வந்து வாசன் சார்லேருந்து பாலசுப்ரமணியம் சார்லேருந்து இப்போது சீனிவாசன் சார் அவருக்கு வந்து எவ்வளோ வந்து நான் வந்து சீனிவாசன் சார் வந்து பாராட்டினாலும் வந்து வந்து மிக கம்மியாக கம்மி தான் ஆகும். ஏன்னா அவர் வந்து நிறைய அடிக்கடி நம்ம வந்து சந்திப்போம், நிறைய விஷயங்கள் வந்து பேசுவோம். சில வந்து வந்து என்னுடைய அவருடைய சொல்கிறது எனக்கு ஒத்து போகாது, நான் சொல்கிறது அவரும் ஒத்து போகாது. இருந்தாலும் சிரிச்சுட்டே விடைபடுறோம். அதுக்கப்புறம் சில ஃபங்க்ஷன்ஸ்க்கு வந்து கூப்பிடுறாங்க, நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் போக மாட்டேன். அப்போ கூட நம்ம வந்து நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பில் வந்து எந்த விரிசலும் வராது. அப்புறம் அவங்க வந்து ஜூனியர் விகடன் ஆனந்த விகடனில் வந்து எல்லோரும் வந்து கிளி கிளின்னு கிழிப்பாங்க. அதில் ரொம்ப கிழிச்சி போட்டது நம்மளை தான். இருந்தாலும் வந்து நம்மளுடைய வந்து ஒரு அந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பில் வந்து எந்த விரிசலும் இல்லை. அவர் வந்து ஃபாரினில் வந்து படிச்சுட்டு வந்தவர். நிறைய நிறைய விஷயங்களில் எல்லா துறையும் ஒரு அறிவு இருக்குது. அவர் நினச்சிருந்தால் அவருடைய வந்து திறமைக்கு அவருடைய அறிவிற்கு அவருக்கு இருக்கிற பணத்துக்கு வந்து வேறு தொழில் பண்ணி கோடி கோடியாக சம்பாதிச்சிருக்கலாம். இல்லைன்னா அது வந்து அதுக்கு போகாமல் இதே துறையில் வந்து தாத்தா சம்பாதிச்சு வந்த சொத்து ஆனந்த விகடனை கொண்டு வந்து எத்தனை எழுத்தாளர்களை உருவாக்கியிருக்காங்க, எத்தனை வாசகர்களை வந்து அந்த வாசிக்கிற வந்து ஒரு ஹாபியை வந்து அவர் வந்து இது பண்ணியிருக்காங்க. ஸோ அது வந்து மிக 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 பாராட்டத்தக்கது. இது வந்து வேள்பாரி ஒரு லட்சம் பிரதிகள் போயிருக்குன்னு சொன்னால் அது மெயின் காரணம் ஆனந்த விகடன். இப்போ வந்து ஒரு பொருள் வந்து தயாரிக்கணும்னு சொன்னால் அது ஆயிரம் ரூபாய் சொன்னால் அதை விற்கிறதுக்கும் மூணாயிரம் ரூபாய் செலவு பண்ணணும், அவ்வளோ விளம்பரங்கள் பண்ணணும். ஆனால் அந்த ஆனந்த விகடனில் தொடர கதையாக வந்தால் போதும், எந்த விளம்பரமும் வேண்டாம். அப்படி போய் அது வந்து அது சேரும். ஸோ சீனிவாசன்களையும் உங்களுக்கு என்னுடைய அன்பு வணக்கம். தொடரணும் நம்ம இந்த சிநேகம்.
அண்டு இந்த விழா நாயகன் சு சுவையை பற்றி நான் வந்து அப்புறம் சொல்கிறேன். ஸோ மிக மிக அருமையாக வந்து பேசி அமர்ந்திருக்கும் கோபிநாத் அவர் எப்போவுமே வந்து அவர் பார்த்தாலே எனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அந்த நீயா நானா அவர் நடத்துகிற வந்து அந்த நிகழ்வு நிகழ்ச்சி அது எப்படி அந்த ஆடிஷன் பண்ணுறாங்க, எப்படி அந்த சப்ஜெக்ட் எடுத்துக்கிறாங்க, அந்த பாட்டும் நானே பாவம் நானே மாதிரி எல்லா அணிலையும் இவரே இருப்பார், இவரே வக்கீல், இவரே ஜட்ஜி. அருமை அருமை. இதுக்கப்புறம் வந்து உதயச்சந்திரன் அவர்கள் ஐஏஎஸ் அவர்கள் வந்து ஃபைனான்ஸ் செக்ரட்டரியாக இருக்கார். அவர் பெரிய பெரிய மிக பெரிய பேராசிரியராக இருந்தால் எப்படி இருந்திருக்கும்னு சொல்லி அவர் நினச்சி பார்த்துட்டு இருந்தேன். என்ன ஒரு அற்புதமான ஒரு விளக்கோ, அற்புதமான பேச்சு. சிறுதி பேதம், ஆமாம், சிறுதி பேதம்லேருந்து ஆரம்பித்து தப்பு தாளங்கள், நிறைய தப்பு தாளங்கள். சரி, எல்லாம் வந்து ரொம்ப அருமையான பேச்சு. அந்த ரொம்ப ஒரு அது வந்து ஒரு நமக்கு வந்து அந்த வந்து அந்த இருந்து வந்து இரும்பு வந்து இங்கே தான் நிஸ்டிங் இது பண்ணதுங்கிறது ரொம்ப அருமையான ஒரு இன்ஃபர்மேஷனாக இருந்தது. இது வரைக்கும் அவருக்கு தெரியாது. அது வந்து ரெண்டு ஸ்டின் போட்டு ஆப்ரேஷன் ஆகி இருந்து கூட அவர் இங்கே வந்திருக்காரு சொன்னால் அந்த பாரி வந்து அவரை வந்து இழுத்து இங்கே உட்கார வச்சிருக்காங்க. அப்புறம் சங்கர் சார். ஸோ நம்ம வந்து செவன்ட்டீஸ் எயிட்டிஸ் நைன்ட்டீஸில் வந்து இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்ரீதர் சார், பா பாலச்சந்தர் சார் இதில் விட்டா ஒரு முக்கியமான ஒரு சினிமா வந்து அப்படியே ஒரு மாற்றி வந்து இது பண்ணதுன்னு சொன்னால் ஒன்று பாரதி ராஜா, இன்னொன்று மணிரத்னம், இன்னொன்று வந்து நம்ம சங்கர். பிரம்மாண்டம் மட்டும் இருக்காது, அதில் வந்து ஒரு நல்ல சமூக நீதி சரிவு இருக்கும், ஒரு நல்ல ஒரு வந்து தத்துவம் இருக்கும், சமூகத்துக்கு வந்து ஒரு நல்ல ஒரு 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 அட்வைஸ் மாதிரி ஒரு திசைங்க இருக்கும். அவர் கூட வந்து மூணு படம் பண்ணது, மூணு வந்து மிகப்பெரிய வெற்றி படம். இப்போ வந்து அவர் சொல்லியிருக்க முதல்ல எனக்கு தெரியும், அது வேள்பாரி வந்து அவர் தான் டைரெக்ஷனை போகிறாரு, அந்த ரைட்ஸை வாங்கி வச்சிருக்காருன்னு சொல்லிட்டு அது எப்போ வரும் அப்படின்னு சொல்லி எல்லார் மாதிரியும் நானும் ரொம்ப ஆர்வமாக காத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ இங்கே வந்திருக்கும் வேள்பாரி ரசிகர்களே, ஆனந்த விகடன் ரசிகர்களே, சு வெங்கடேசன் ரசிகர்களே, அனைவருக்கும் என்னுடைய பத்திரிகையாளர்களே, அனைவருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கங்கள். ஸோ யூஸ்வலாக வந்து இந்த மேரேஜ் டைமில் நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் எனக்கு ரொம்ப ப்ரெஷர் வரும். இந்த மேரேஜுக்கு வந்து நீங்கள் வரணும், மாப்பிள்ளை வந்து சின்ன வயசுலேருந்து உங்கள் ஃபேன் தான், நீங்கள் தயவு செஞ்சு வரணும், நீங்கள் வந்தால் தான் ரொம்ப இதுன்னு சொல்கிறா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை சார், எனக்கு ராஜஸ்தானில் ஷூட்டிங் இருக்கும், இல்லை நான் வைசாக்கில் ஷூட்டிங் இருக்கும், நான் எப்படின்னு சொன்னால் ஒரு ரெண்டு நிமிஷம் வந்துட்டு போனால் போதும் இங்கே வைசாக்லேருந்து.
அங்கேருந்து வந்து வந்து இங்கே வந்து அதுக்கப்புறம் இது வந்து சரி எங்கே எங்கே மேரேஜ் இல்லை, உங்கள் மகாபலிபுரம் இருக்குல்ல, அது ஒரு கிலோமீட்டர் இந்த பக்கம்தான், ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் அவ்வளோதான். இப்படி இருக்கும்போது ஒரு வாட்டி ஒரு ஃபோன் வந்தது, சு வெங்கடேசன் ஒரு ஃபோன் பண்ணி, அதுக்கு முன்னாலேயே வந்து ஒரு ரெண்டு மூணு வாட்டி நான் சந்திச்சிருந்தேன் சந்திச்சிருக்கேன். ஃபோன் பண்ணி சொன்னாங்க, சார் இந்த மாதிரி ஒரு சந்தோஷமான விஷயம், நீங்கள் சந்தோஷப்படுவீங்க, வேள்பாரி வந்து ஒரு லட்சம் பிரதி வந்து விற்றுருக்கு, அதுக்கு ஒரு விழா நடத்துகிறோம் அப்படின்னு. ஒரு லட்சமா? எனக்கு நிஜமாக எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அப்போ பொன்னியின் செல்வன் சார், பொன்னியின் செல்வன் கூட ஒரு லட்சம் போகல சார், இது சூப்பர் சார், சூப்பர் எக்ஸலண்ட், அந்த விழா வந்து வச்சுக்கிறோம் சொல்லும்போது சொன்னாங்க, சார் நீங்கள் வந்து உங்களுக்கு தெரியும், நீங்கள் ஷூட்டிங் பிஸியாக இருக்கீங்க, அண்ட் நிறைய பேர் கேட்குறாங்க உங்கள் ஃபங்க்ஷனுக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது, இதுக்கு இதுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் மறுபடியும் மற்றவங்க கேட்பாங்க, அதுவும் எனக்கு நல்லா தெரியும், நான் உங்களை வந்து எந்த ஒரு ப்ரெஷரும் நான் கொடுக்க மாட்டேன், பட் நீங்கள் வந்தால் நல்லாயிருக்கும், நீங்கள் வரலன்னா கூட நான் ஒன்றும் இது இது இல்லை, அந்த மாதிரி இருந்தது அவருடைய அப்ரோச். சரி சார் நான் வந்து வர்றேன், பட் நான் வந்து புக்கு படிக்கலையா சார், ஃபுல்லாக டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் நான் படிச்சிருக்கேன், ஃபுல்லாக ப அது ஏன் படிக்கலையாங்கிறது நான் அப்புறம் சொல்கிறேன். செல்லும்போது இல்லை சார் நான் வந்து யாராவது அனுப்புகிறேன், நீங்கள் கதையை கேளுங்க சொன்னாங்க. ஸோ சினிமா பார்த்து கதை சொல்கிற மாதிரி, சினிமா பார்த்தா எப்படி இருக்கும், சினிமா பார்த்தவங்க கதை சொன்னால் எப்படி இருக்கும். இல்லை சார் நான் அப்புறம் இது பண்ணுறேன், பட் நீங்கள் தயவு செஞ்சு நீங்கள் வந்து தலைமை கிழமை அப்படியெல்லாம் நீங்கள் வந்து போட்டுடாதீங்க, நீங்கள் பார்த்துக்குங்க. ஏன்னா அங்கே வந்து வந்திருக்கவங்கெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தா நல்லா தெரியுது, எல்லாம் வந்து வாசகர்கள், எல்லாம் வந்து இலக்கியவாதிகள், பெரிய வந்து லர்னட் பீப்புள். ஸோ இங்கே வந்து நான் வந்து நான் பேசிகிட்ருக்கேன். ஸோ என்ன சொல்கிறாங்க, முதல்ல படி சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன், மறுபடியும் சொல்கிறேன் நான். அதாவது அறிவு சொல்லும் என்ன பேசணும்னு, அண்ட் உன்னுடைய திறமை சொல்லும் எப்படி பேசணும்னு, அரங்கம் சொல்லும் எவ்வளோ பேசணும்னு, உன் அனுபவம் சொல்லும் எது பேசணும் எது பேசக்கூடாது. இப்போ இங்கே பார்த்தா இதே வந்து பல மாதங்கள் முன்னால் வந்து இதே கலைவாணரங்கம் இங்கேயே வந்துட்டு எ.வ. வேலு அவர்கள் வந்து கலைஞரை பற்றி ஒரு புக் எழுதுற வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. மாண்புமிகு முதலமைச்சர் கூட அவங்க அங்கே இருந்தாங்க. ஸோ அங்கே வந்து எல்லாம் வந்து எல்லாருமே ஐஏஎஸ் ஐபிஎஸ் எல்லாம் நம்ம வந்து மினிஸ்டர்ஸ் எல்லாமே வந்து வந்து வந்திருந்தாங்க. நான் வந்து அப்படியே பேசும்போது எல்லாமே நண்பர்கள் தானே, பேசும்போது இந்த மாதிரி வந்து ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் சமாளி சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம், அது வந்து ரொம்ப கஷ்டம், அதெல்லாம் வந்து அது ஸ்கூலை விட்டு கிளாஸை விட்டு போக மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து சொன்னது இது பண்ணியிருந்தேன் நான். சரி அப்படி இருந்தால் கூட ஓல்டுன்னு சொன்னால் அந்த எக்ஸ்பீரியன்ஸு, ஓல்டு பீப்புள் அவங்கெல்லாம் தூண்கள், அவங்கெல்லாம் ஃபவுண்டேஷன். அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் ஓல்டு this thing இல்லைன்னு சொன்னால் எந்த இயக்கமும் எந்த பார்ட்டியும் வந்து அவ்வளோ this thing தேராது. அது தூண்கள் மட்டும் இல்லை, சிகரம் கூட. அந்த மாதிரி சொல்லணும்னு சொல்லி இது பண்ணிட்டு அந்த எல்லா சிரிப்பு இதில் வந்து அதை மறந்துட்டேன்.
என்னடா இது? ஸோ இப்போ வரும்போது மனசில் மிஸ்டர் ரஜினிகாந்த் எல்லாம் பாரு, இந்த மாதிரி எதுவும் மிஸ்டேக் பண்ணிடாத, ஆனந்த விகடன், ஜூனியர் விகடன், நீங்கள் பார்த்துக்கோ, எல்லாரும் ரசிகர்கள் நினச்சிடாத, பார்த்தா தெரியுது சில பேர் வந்து அப்படியே மனசுலேயே ஓடுது. இல்லை ஓகே, சங்கர் சார் இதை படம் எடுக்கிறாங்க, அவரை கூப்பிட்ருக்காங்க. உதயச்சந்திரன் சார் வந்து ஒரு பெரிய வந்து அந்த எழுத்தாளர், அந்த புக்கு வந்து அந்த மாபெரும் சபைன்னு புக்கு அப்படி எழுத எழுதிருக்காங்க. கோபிநாத் பற்றி ஒரு திறமை பேச்சு பற்றி கேட்கவே வேண்டாம். அண்ட் ரோகிணி, சாரி ரோகிணி பற்றி நான் பேச சொல்கிறதுல ரொம்ப அறிவாளி ரோகிணி, அண்ட் சமூகத்து மேலே அக்கறை உள்ளவங்க, அவங்க பேசியிருக்காங்க. சரி, ஆர்டிஸ்ட் ஒரு ஹீரோ யாராவது கூப்பிடணுன்னா சிவகுமார் இருக்காரேப்பா, அருமையாக என்ன பேசுகிறாரு, எவ்வளோ படிச்சிருக்காரு, என்ன பண்ணுறாரு, மகாபாரதத்தை வந்து அப்படியே six hours hats off to him. இந்த ஏஜில் வந்து கண்டினியூஸாக அதே குரல் பற்றி எதை பற்றி அவரே கூப்பிட்டுருக்கலாமே. ஆ அது வேண்டாம். சரி, கமலஹாசன் எவ்வளோ அறிவாளி, எவ்வளோ படிச்சிருக்காரு, அவரே கூப்பிட்டுருக்கலாமே. அதெல்லாம் விட்டுட்டு இந்த எழுபத்தஞ்சு வயசுலேயும் கூலிங் கிளாஸ் போட்டு ஸ்லோ மோஷன்லேயே நடந்து வர்ற இந்த ஆள் வந்து கூப்பிட்டு கூப்பிட்டுருக்காங்களே அப்படின்னு சொல்லி யாராவது நினைப்பாங்க. ஸோ ஜாகிரதைப்பா ஆ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது நண்பர்களே வந்து இந்த உலகமே வந்து எழுத்து புத்தகங்கள் அதனாலே வந்து இயங்குது. கதை கதை இல்லாமல் கதை சொல்லாத, கதை இல்லாத கதை கேட்காத உலகத்தில் எந்த நாடும் இல்லை, எந்த ஊரும் இல்லை. அது நம்ம நாட்டில் ஒரு தெருவுக்கு ஒரு கதை இருக்கும். இங்கே இத்தனை பேர் இருக்குங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கதையாக இருக்கும். What is history? His story is history. So அந்த புத்தகங்கள் வந்து படிக்கிறவங்க வந்து மிகப்பெரிய அது ஒரு அருமை அருமையான ஒரு ஹாபி. அது அந்த புத்தகம் வாசிக்கிற அந்த வந்து அந்த ஹாபி, அந்த பழக்கம் அதிசயங்கிற அந்த புத்தகம் பக்கத்துலேயே இருக்கும். அப்பா நீ எடுத்து சும்மா திறந்து பாரு, உனக்கு பல விஷயங்கள் சொல்லுவேன், பல பேர் அறிமுகப்படுத்துகிற, உன்னை சிந்திக்க வைக்கிற, சிரிக்க வைக்கிற, பொழுது போக்குற அப்படின்னு சொல்லுவது. ஸோ அந்த புத்தகம் வந்து எனக்கு வந்து ராமகிருஷ்ண ஆசிரமத்தில் படிக்கும்போது அங்கே வந்து சண்டே சண்டே வந்துட்டு ஒன் ஹவர் புத்தகம் படித்து தான் ஆகணும். படித்தது என்னன்னு சொல்லணும். அப்போ வந்து அந்த பழக்கம். அதுக்கப்புறம் அம்புலி மாமாலேருந்து சரி துப்பறியும் கதைகள்லேருந்து பெரிய பெரிய நாவலிஸ்ட்டு, அந்த கணத்தில் பெரிய பெரிய நாவலிஸ்ட் இருக்காங்க. அதில் வந்து மிக சிறந்த நாவலிஸ்ட்டு வந்து மூணு நாலு பேர் Tamilians. Masti Venkatesh Iyengar, K V Iyer, G P Rajaratnam, V Kailasam எல்லாம் மிகப்பெரிய எழுத்தாளர்கள் அங்கெல்லாம்.
ஸோ அதில் வந்துட்டு வந்து எஸ் எல் பைரப்பா அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு அருமையான ஒரு அது வந்து ஒரு பர்வான்னு சொல்லி ஒரு நாவல் எழுதியிருக்காரு. முப்பத்தாறு லாங்குவேஜில் வந்து அது டிரான்ஸ்லேட்டாக இருக்குது, ஜப்பான், சைனீஸ்லேருந்து. அதாவது மகாபாரதம் வந்து இரநூறு வருஷத்துக்கு முன்னால் நடந்திருந்தால் எப்படி இருந்திருக்கும், சரித்திரம் மாதிரி, புராணம் மாதிரி இல்லை, அது எல்லாத்துலையும் இருக்குது. அருமையான புஸ்தகம். ஸோ இன்னும் நிறைய இருக்குது. அந்த மாதிரி வந்து படிச்சுட்டு இவங்க தமிழ்நாட்டுக்கு வந்த பிறகு கேவி சாரதி தமிழ் படிக்கணும்னு சொன்னால் தமிழ் கற்றுக்கணும்ப்பான்னு சொல்லிட்டு அதுக்காக வந்து ஜாவர் சீதாராமன் எழுதுனா உடல் பொருளாவது ஆனந்தி. ஸோ ஒரு மர்மமான புக்கு. அதுலேருந்து ஆரம்பித்து அதுக்கப்புறம் கி ஜானகிராமன், பார்த்தசாரதி, சிவசங்கரி, இந்துமதியிலேருந்து, ராஜேஷ்குமார்லேருந்து அண்டு நம்ம ஜெயகாந்தன்லேருந்து பல புத்தகங்கள். ஜெயகாந்தன் வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு வந்து நாவலிஸ்ட்டு. ஏன்னா அவருடைய நடை, அவருடைய கேரக்டர்ஸ், அவர் எடுத்துக்கிற அந்த சப்ஜெக்ட் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு குப்பத்தை பற்றி ஒரு கதை எழுதுனாங்கன்னு சொன்னால் அந்த குப்பத்தை ஒரு வர்ணிக்கிற விதம், அந்த கேரக்டர் பேசுகிற விதம்லாம் பார்த்தா இவர் வந்து குப்பத்திலேயே பிறந்து வளர்ந்துருப்பாரோ அப்படின்னு தோணும். ஒரு பிராமணன் பற்றி ஒரு கதை தேசம் எழுதுனாங்கன்னு சொன்னால் இவர் அக்ரஹத்தில் வந்து பிறந்திருப்பாரோ அப்படின்னு தோணும். யாருக்காக அழுதான் ஒரு புத்தகம் படமாகவும் வந்தது. அந்த புத்தகம் நான் படித்தேன். அந்த கேரக்டர் ஹீரோ யாருக்காக அழுதான்னு தெரியாது, பட் அவனுக்காக படம் புக்கு ப புக்கு படித்த பிறகு தான் ஒரு மூணு நிமிஷம் அவனுக்காக அழுது. அந்த மாதிரி ஒரு புத்தகம். அதுக்கப்புறம் வந்து வந்தார்கள் வென்றார்கள் மதன். அது படிக்கும்போது கண்ணில் தண்ணீரில் ரத்தம் வரும். நம்ம வந்து வரலாறு எப்படியெல்லாம் வந்து அந்நிய நாட்டுக்காரங்க வந்து நம்மளை ஹிம்சைப்படுத்தினா, எப்படியெல்லாம் கொடுமைப்படுத்தினா, என்ன reason? Only thing is no unity தான். அதுக்கப்புறம் கண்ணதாசன் அவருடைய அர்த்தமுள்ள இந்து மதம். அது சரித்திர பதி ப படங்களும் புத்தகங்களும் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதில் வந்து சாண்டிலியன், கடல் புறா யவனராணி, இந்த கடல் புறா சாண்டிலியன் மாதிரி ஒரு ஹீரோயிசம் வந்து வீரரசம் யாரும் இது வரைக்கும் பண்ணதே கிடையாது. அட் the same time சிங்கார ரசம் கூட. இந்த சிங்கார ரசம் வல்கராக இருந்தால் கூட உள்ள அவ்வளோ அர்த்தம் இருக்கும், நான் அவ்வளோ காவியமாக அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக சொல்லுவாங்க சாண்டிலியன். அதுக்கப்புறம் என்னுடைய ஆசான குரு கல்கி, பொன்னியின் செல்வன். இது வந்து எனக்கு தெரியும். எனக்கு ஒரு நண்பன் வந்து சொன்னாங்க, ரஜினி உங்களுக்கு வந்து இந்த ஹிஸ்டாரிக்கல் சிவஜல் தெரியுமே, உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமே, வேள்பாரி அப்படின்னு சொல்லி சு வெங்கடேசன் எழுதியிருக்காங்க ஆனந்த விகடனில், அதை நீங்கள் படிச்சிங்களா? இல்லை படிக்கல, அதை நீங்கள் படிங்கன்னு சொன்னாங்க.